இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா சினிமா மோகத்தில் இருக்கிறார்கள். அந்த சினிமா மோகம் என்பது இன்னைக்கு மட்டும் இல்ல, எம்ஜிஆர் காலகட்டங்கள்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து சீமான் அவர்கள் உடைக்கிறார் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
உண்மை உண்மை. அது இதுக்கு நான் பதில் சொல்றேன். இப்பதான் அண்ணன் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது நான் சின்ன வயதுல இருந்து வளர்ற வயிற காலங்கள்ல பெரியார் தான் எல்லாம் செஞ்சாரு, பெரியார் தான் எல்லாத்தையுமே கொண்டு வந்தாரு, எல்லாமே பெரியார் தான், படிக்க வச்சது எல்லாமே பெரியார் தான் அப்படின்னா நம்ம வந்து திராவிட அரசியல்ல இருக்கும்போது நமக்கு படிப்பிக்கப்பட்டது. அதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உடைச்சிருக்காங்க. அதாவது தமிழ் தலைவர்கள் தான் இந்த நிலத்தில் இதையெல்லாம் செய்தார்கள் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்த பிறகுதான் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க பாருங்க, திராவிட மேடைகள், நான் 89கள்ல இருந்து இந்த திராவிட மேடைகளை பார்த்துட்டு வந்திருக்கேன். அதுவும் ஐயா மதிப்புமிக்க ஐயா வைகோ அவர்களுடைய மேடை நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ரொம்ப வரலாறு பேசுவார். அவர் இங்க இருந்து போய் உட்கார்ந்தானே அப்படியே அந்த சால்வை அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டு அவர் பேசுற பேச்சை பாத்தீங்கன்னா ஏத்தன்ஸ் அப்படிம்பாரு, பாலிபிஎஸ் அப்படிம்பாரு, தூசிடைஸ் அப்படிம்பாரு, சோசப் மேஷினி அப்படிம்பாரு, ஹரிபாலிட்டி அப்படிம்பாரு, அப்படி அரசியலை பேசுவாரு. ஆனால் இதை விட ஒரு அரசியல் இந்த நிலத்துல இருக்குது, அது நம்ம தாத்தன்கள் வாழ்ந்த அரசியல் அப்படின்னு சொல்லி தந்தது எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தான். வஉசியை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், ஐயா காமராஜரை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், ஐயா கக்கனை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், எங்க தாத்தா அயோத்திதாசர் பண்டிதரை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், இமானுவேல் சேகரனாரை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், இந்த நிலத்தில் நடக்கின்ற அழகான வரலாறை, ஒவ்வொரு மனிதர்களின் தூய வரலாறை எங்களுக்கு சொல்லி தந்தவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். நாங்களும் சாதியாதான் நின்னோம் ஒரு நேரத்துல, ஓஹோ இதெல்லாம் இப்படித்தானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த நிலத்தில் சாதியாக பிரிந்திருந்தார்கள் தமிழர்கள், கட்சியாக பிரிந்திருந்தார்கள். அதிமுக கட்சிக்காரன் நடத்துற குடும்ப நிகழ்ச்சியில திமுக காரனை கூப்பிட மாட்டான், திமுக காரன் நடத்துற குடும்ப நிகழ்ச்சியில அதிமுக காரனை கூப்பிட மாட்டான். காங்கிரசுக்கு அப்படி ஒற்றுமை இருந்தது, பாஜக இருந்தது. இதையெல்லாம் உடைத்து நாம் தமிழ் தேசிய மக்கள், நாம் என்றால் எல்லாரும் ஒரே இன மக்கள் என்று சொன்னவர் அண்ணன் சீமான் அவர்கள். சாதியாக பிரிந்து நின்ற தமிழனை, மதமாக பிரிந்து நின்ற தமிழனை, இந்த கட்சியாக பிரிந்து நின்ற தமிழனை ஒருங்கிணைத்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஒவ்வொருவரின் பெருமைகளை பேசியவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஐயா முத்துராமலிங்க தேவர் சாதிக்கு எதிராக என்னெல்லாம் பேசினார் அப்படிங்கிறத மேடை தோறும் பேசியவர் அண்ணன் சீமான் அவர்கள். இவராக சாதிய தலைவர் அப்படின்னு அவர் கேட்கும் போது இப்படிப்பட்ட தலைவர் இந்த திராவிடம் நமக்கு இப்படி சொல்லி தந்திருக்கிறது, இப்படி நமக்கு பாடம் கற்பித்திருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது அருவருப்பாக இருக்கிறது. அதனால சொல்லுகிறோம், சீமான் எங்களுக்கு தலைவரும் மட்டுமல்ல, எங்களுக்கு ஆசிரியரும் கூட அப்படின்னு சொல்லி.